அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் மஹரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில ஹதீஸ்களையும் அந்த ஹதீஸ்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திர்மிதி என்கின்ற ஹதீஸ் நூலினுடைய 2357வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் அறிய இருக்கிறோம். இந்த செய்தியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டில் அறையில் ஒரு பாயில் படுத்திருக்கிறார்கள். பிரபல்யமான செய்தி, பல நபர்கள் கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாயில் படுத்திருந்தவர்களாக சஹாபாக்கள் அவர்களை சந்திக்க வரும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து அமர்கிறார்கள். அப்படி எழுந்து அமரும் பொழுது சஹாபாக்கள் அனைவரும் எதை கவனிக்கிறார்கள் என்றால், நபிகளார் அவர்களினுடைய முதுகில் அந்த பாயினுடைய அச்சு தழும்புகள் ஏற்பட்டிருக்கு. நம்மளே பாயில படுத்து தூங்கிட்டு இருந்துச்சோம்னா நம்முடைய முகங்கள்லையும் கைகளையும் அங்கங்க தழும்புகள் ஏற்படுவது அரிதான ஒரு விஷயம். இதே போன்ற ஒரு காட்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கு. தங்களினுடைய தலைவர், தாங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய ஒரு தோழராக இருக்கக்கூடியவரினுடைய முதுகில் அது போன்ற வடுக்களை பார்த்தவுடன் சஹாபாக்களினுடைய உள்ளம் மிகப்பெரிய ஒரு கவலையை சந்திக்கிறது. என்ன கவலைனா, ரசூலுல்லாஹ் சாதாரண ஆள் கிடையாது. உண்மையிலேயே நம்மில் பல மக்கள் எப்படி பார்த்துட்டு இருக்கிறோம்னா, ரசூலுல்லான்னு சொல்லிட்டோம்னா ஒரு சாமானியனை போன்று பார்த்து கொண்டிருக்கிறோம். சாமானியனாக இருந்தாலும் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆண்டு கொண்டிருந்தார். மிகப்பெரிய ஒரு சஹாபாக்களினுடைய படைபலத்திற்கு ஒரு தளபதியாக இருந்தார். இஸ்லாமிய மிகப்பெரிய ஆட்சியினுடைய முக்கியமான தலைவராக இருக்கக்கூடிய ஒரு நபர். மற்ற மற்ற பாரசீக ரோமாபுரிய பேரரசெல்லாம் பார்த்தோம்னா அவர்கள் செல்வ செழிப்புல மிதந்து கொண்டிருந்தார்கள். பொருளாதாரத்தில் அப்படியே பறந்து கொண்டிருந்த சூழல் மற்ற மற்ற அரசர்களுக்கு, அவர்களுக்கு இணையான அரசர் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா ரசூலுல்லாஹ்வினுடைய நிலைமையை பார்த்தோம்னா ஒரு பாயில் படுத்து அந்த பாயினுடைய அச்சு முதுகில் ஏற்படக்கூடிய அளவிற்கு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தார்கள். சஹாபாக்கள்லாம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, பெருசாலாம் ஒண்ணும் செய்யல, ஒரே ஒரு விரிப்பு நாங்க தரோம், பாய்க்கு மேல போட்டு விரிச்சுக்கோங்க, பாய்க்கு மேல விரிச்சு நீங்க தூங்குனீங்கன்னா இந்த மாதிரி தழும்பு ஏற்படாம இருக்கும். ரசூலா கிட்ட வேற எதுவும் பெருசா சொல்லல, உங்களுக்கு ஒரு மெத்தை வாங்கி தரோம், நல்லா சொகுசா இருக்கும், படுத்தீங்கன்னா படுத்திருக்க மாதிரியே தெரியாது, மிதக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மெத்தை நாங்க ஏற்பாடு செஞ்சு தரோம் என்று சஹாபாக்கள் கேட்கல. ஒரே ஒரு விரிப்பை தர விரிச்சுக்கிட்டு படுக்கிறீங்களா ரசூலா அப்படின்னு கேட்டதுக்கு ரசூலா சொன்ன வாசகம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? நம்மில் பல மக்கள் நம்முடைய மூளையில் போட்டு சிந்திக்காத ஒரு விஷயம். ரசூலா எழுப்பக்கூடிய கேள்வியை பாருங்க, எனக்கு இந்த உலகத்துக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒரு பயணியை உதாரணமாக வைத்து சொல்கிறார்கள். ஒரு பயணி பயணம் செஞ்சு போய்கிட்டு இருக்கிறார், களைப்பா இருக்குன்னு ஒரு மரத்தினுடைய நிழல்ல படுத்து தூங்கிட்டு எந்திரிச்சு போறாருல, அந்த கேப் தான் எனக்கு இந்த உலகத்திற்கும். அந்த மரத்தையே சொந்தம் கொண்டாடிட்டு இங்கேயே வீடு கட்டிடுவோம், இங்கே இருந்துருவோன்ற நினைப்பு எனக்கு கிடையாது.
எப்படி ஒரு பயணி ஒரு மரத்தினுடைய அருகில் சிறிது நேரம் உறங்கிவிட்டு செல்வாரோ அதே போன்ற தொடர்பு தான் எனக்கும் இந்த உலகத்திற்கும் என்று சொல்லி தம்முடைய சஹாபாக்களுக்கு உலக வாழ்க்கையை பற்றிய யதார்த்தத்தை சொல்லி காட்டுகிறார்கள். உண்மையிலேயே இப்படிப்பட்ட வாசகம் மிகப்பெரிய ஒரே ஒரு விருப்பு விரிக்கலான்னு கேட்டாக்க ரசூலுல்லாஹ் இப்படி பேசுறாங்க. இப்படி யாருனால தெரியுமா பேச முடியும்? உலக யதார்த்தத்தை புரிந்து கொண்ட ஒரே மனிதரால தான் பேச முடியும். பல மக்களுக்கு இன்றைக்கு உலகத்தினுடைய யதார்த்தம் புரியுது. ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொல்லி காமிச்சிருக்காங்கன்னா, காது அருந்து செத்து போன ஒரு ஆடு, இதை விட உலகம் உங்களுக்கு அற்பமானது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த அற்பமான உலகத்துல, மதிப்பே இல்லாத உலகத்தில் மதிக்கப்பட வேண்டும் என்று மனிதர்கள் விரும்பி கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் இன்னொரு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. கடல்ல போய் விரலை வச்சு நினைச்சு பாருங்க, நினைச்சிட்டு எடுத்தீங்கன்னா விரல்ல கொஞ்சோண்டு ஒரு சொட்டு கூட இருக்காது. ஒரு சொட்டுனா கூட அது ஒரு பெரிய அளவு. சொட்டை விட பாதியாக கையில கொஞ்சோண்டு நீர் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அதுதான் இந்த உலகம். பறந்து விரிந்த கடல், அதுதான் மறுமை என்று குறிப்பிட்டார்கள். மறுமையின் மீதான முழுமையான நம்பிக்கை வைத்திருந்தார்கள், இம்மையை அற்பமாக பார்த்தார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை அப்படியே மாற்றமாக இருக்கிறது. மறுமையை அற்பமாக நினைத்துக் கொண்டு இம்மையினுடைய வாழ்க்கை வசதிகளில் மூழ்கியவர்களாக பல மக்கள் இருக்கிறோம். அதனால் எளிமையான வாழ்க்கையை பல மக்கள் விரும்புவது கிடையாது. வசதியையும் ஆடம்பரத்தையும் நோக்கி மக்கள் நகர்ந்து கொண்டே செல்கிறார்கள். அது தவறும் கிடையாது. ஆனால் உலகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை தாண்டி மறுமையின் மீதான ஆர்வம் பேரார்வமாக இருக்க வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்மையை குறித்து எப்படி சொன்னார்களோ அதே பார்வையில் இம்மையை பார்த்தால் மறுமையின் மீதான ஆசை, மறுமையின் மீதான மோகம் அதிகமாகும். மறுமையின் மீது ஆசை கொண்டவர்களாக, ஆசை கொண்ட மறுமையை வெற்றி கொள்ளக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக ரஹ்மான் நம்மில் ஒவ்வொருவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.